அத்திக்கடவை வென்றெடுத்தோம். அத்திக்கடவை வென்றெடுத்தோம். நிறையுது பார், நிறையுது பார். நிறையுது பார், நிறையுது பார். குளம் குட்டைகள் நிறையுது பார். குளம் குட்டைகள் நிறையுது பார். செழிக்குது பார், செழிக்குது பார். செழிக்குது பார், செழிக்குது பார். நமது பகுதி செழிக்குது பார். நமது பகுதி செழிக்குது பார். நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். எடப்பாடியாருக்கு நன்றி சொல்வோம். எடப்பாடியாருக்கு நன்றி சொல்வோம்.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கரிகால சோழன் எப்படி கல்லணையை கட்டினாரோ, ஜான் பென்னிக்விக் எப்படி முல்லை பெரியார் அணையை கட்டினாரோ, அதற்கு இணையான நீர் மேலாண்மை திட்டம் தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அந்த திட்டத்தை கொண்டு வந்து அதற்கு அடிக்கல் நாட்டி அந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதனால் பயன்பெறக்கூடிய மூன்று மாவட்ட மக்கள் சேர்ந்து இன்றைக்கு மாபெரும் ஒரு பாராட்டு விழாவை நடத்தி இருக்கிறாங்க. இந்த தருணம் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய தருணம் என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்கள் மறந்துவிடக் கூடாது. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்ட மக்கள் அந்த பகுதியில தண்ணீர் இல்லாமல் நிலத்தடி நீர்மட்டம் ஐநூறு அறுநூறு அடிக்கு கீழே போய் ஐநூறு அடி போர் போட்டாதான் தண்ணியே கிடைக்கும்ன்ற ஒரு அவல நிலை வந்து, மழை பெய்தாதான் தண்ணி எங்களுக்கு அப்படின்ற ஒரு அவல நிலை இருந்தது. கோடை காலத்துல ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் குடத்தை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு பக்கத்து ஊருக்கோ அக்கம் பக்கமோ ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து போய் தான் அந்த தண்ணியை, குடிநீர் தண்ணியை தூக்கி வர வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. இந்த அவலத்தை எப்படியாவது போக்கணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல காமராசர் ஆட்சி காலத்திலேயே இந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த மூன்று மாவட்ட மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த பவானி ஆற்றுல போகக்கூடிய தண்ணீர் போய் கடல்ல தானே வீணா போய் கலக்குது, அதை எங்கள் பக்கமாவது திருப்பி விட்டா நாங்களாவது பயன்பெறுவோம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல காமராசர் ஆட்சி காலத்திலேயே அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆனால் காமராசர் அவர்களாலேயே நிறைவேற்ற முடியல. இதற்கிடையில பல முறை கலைஞர் கருணாநிதியினுடைய ஆட்சி வந்தது, ஆனால் அவராலையும் நிறைவேற்ற முடியல. ஆனால் இந்த திட்டத்தை ஆரம்பித்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், முடிச்சு வச்சதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆனால் வசதியாக ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டுவதற்கு இந்த திராவிட மாடல் நாயகன் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து விட்டார். அப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணுல புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசிடம் நிதி கேட்கிறார். எங்களிடம் நிதி கிடையாது, எப்படியாவது இந்த திட்டத்தை நிறைவேற்றிடணும், மூன்று மாவட்ட மக்களுடைய கண்ணீரை தொடச்சிடணும்னு சொல்லிட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல மத்திய அரசிடம் நிதி கேட்கும் போது மத்திய அரசு நிதியை தர மறுக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல சட்டசபையில ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அறிவிக்கிறாரு, மத்திய அரசு நிதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாங்க நிறைவேற்றியே தீர்வோம்னு சொல்லிட்டு அவர் அறிவிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறுல முதற்கட்ட ஆய்வு பணிக்காக மூணு புள்ளி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் பணத்தை நிதி ஒதுக்குறாரு. முதற்கட்ட ஆய்வு பணியை நீங்க நடத்துங்க, இந்த திட்டம் எந்த அளவுல பாசிபிள், எந்த அளவுல சாத்தியம்னா கண்டுபிடிச்சு எங்ககிட்ட சொல்லுங்கன்னு செல்வி ஜெயலலிதா அவர்கள் மூணு புள்ளி இருபத்தி ஏழு கோடி ரூபாயை அந்த திட்டத்துல அறிவிக்கிறாரு, முதல் முறையா ஒதுக்குறாரு. அதன் பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மரணம் ஏற்படுகிறது. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த அவருடைய பிள்ளை எடப்பாடி பழனிசாமி அவர் மீண்டும் அந்த திட்டத்தை கையில் எடுக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு அடிக்கல் விழா நாட்டுகிறார். காளிங்கராயன் வாய்க்கால்ல இருந்து தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு அந்த மூன்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சுமார் ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து குளம் குட்டைகள்ல நிரப்பி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தணும், அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய தண்ணீர் பஞ்சத்தை போக்கணும், அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய தண்ணீர் பஞ்சத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். அதே வருடம் டிசம்பர் மாதம் ரூபாய் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு ஒதுக்கிறார். அந்த நிதியானது உடனடியாக பயன்பட்டு முப்பத்தி மூன்று மாதங்கள்ல எப்படியாவது இந்த பணியை நாம முடிச்சிடணும்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டார்கெட் வச்சு வேலை செஞ்சு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீத பணிகள் அதிமுக ஆட்சி காலத்தில் முடிவடைந்தது. அதன் பிறகு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதை எப்படியோ கிளப்பி போட்டும் பல முறை அதிமுகவினர் அதை சுட்டிக்காட்டிய பிறகுதான் வேறு வழி இல்லாமல் அந்த திட்டத்தை மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். நல்ல வேளை அதற்கு முன்னாடியே நாம அத்திக்கடவு அவிநாசி திட்டம்னு அதற்கு பேர் வச்சுட்டோம். அப்படி இல்லைனாக்க மு க ஸ்டாலின் என்ன தெரியுமா பண்ணிருப்பாரு, கலைஞர் நீரேற்றும் திட்டம்னு அதுக்கு பெயரை மாத்திருப்பாரு. இதுக்கும் கலைஞர் பெயரை கொண்டு வந்து முத்திரை குத்தி இருப்பாரு. நல்ல வேளை அது நடக்காம போயிடுச்சு. இந்த அறுபது ஆண்டு காலம் அந்த மக்கள் எவ்வளவு போராட்டங்களை நடத்துறாங்க. ஒவ்வொரு நாளும் சாலை மறியல், ஒவ்வொரு நாளும் உண்ணாவிரத போராட்டம், விதவிதமான போராட்டங்கள், தேர்தலில் தனி வேட்பாளரை நிறுத்துவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி கூட்டமைப்பையே வச்சு எவ்வளவோ போராட்டங்களை அந்த மக்கள் நடத்திய போதும் ஆட்சி மாறி மாறி வந்ததால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் அந்த திட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு அந்த திட்டங்கள் மழுங்கடிக்கப்பட்டு இந்த மக்களை, மூன்று மாவட்ட மக்களை ஏமாற்றிக் கொண்டே வந்தார்கள். ஆனால் ஒவ்வொரு முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் வரும்போதும் இந்த திட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றிவிட வேண்டும், இந்த மூன்று மாவட்ட மக்களுடைய கண்ணீரை எப்படியாவது தொடச்சிடணும்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக பணிகளை செய்து அதிமுக ஆட்சி காலத்திலேயே தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பணிகளை இவர்கள் முழுமையாக முடித்து விட்டார்கள். அப்படி முடித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இந்த திட்டத்திற்கு மூல காரணம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த திட்டத்திற்கு மூல காரணம் சொன்ன அதை உணர்ந்து கொண்ட இந்த மூன்று மாவட்ட மக்களும் ஒரு மாபெரும் பாராட்டு விழாவை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு விவசாயியை எப்படி விவசாயி வரவேற்பானோ, ஒரு விவசாயிக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அது மாதிரி ரேக்கா வண்டியில உட்கார வச்சு ஐயாவை கூட்டிட்டு வந்து மேடையில நிக்க வச்சு சீர் வரிசைகளோடு இவர் கொண்டு வந்த தண்ணீரால் அந்த தண்ணீரில் விளைந்த அவர் தோட்டத்தில் விளைந்த பொருட்களை எல்லாம் சீர்வரிசைகளாக கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமியின் முன்பு வைத்து அவர்களுக்கு நன்றி கூறும் விதமாக, அவரை பாராட்டும் விதமாக ஒரு மாபெரும் பாராட்டு விழாவை இன்றைக்கு நடத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அதே மேடையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, இது முதற்கட்ட பணிதான். இந்த முதற்கட்ட பணியில ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து குளம் குட்டைகளை நாங்கள் நிரப்பி இருக்கிறோம். நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்படி வந்த பிறகு இரண்டாம் கட்ட திட்டத்தையும் நாங்கள் செயல்படுத்துவோம். அப்ப இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முழுமையான அனைத்து குளம் குட்டை ஏரிகளையும் நாங்கள் நீரால் நிரப்புவோம், விவசாயம் செழிக்கும், நானும் ஒரு விவசாயி தான் சொல்லிட்டு அதே இடத்துல உறுதி கொடுத்திருக்கிறார். இது ஒரு மாபெரும் திட்டம் தெரியுமா? ஏன்னா ஆற்றிலிருந்து வரக்கூடிய நீர் வீணாக கடலில் கலக்கக்கூடிய இந்த நீரை அப்படியே நேர் எதிர் திசையில திசை திருப்பி அதை ஒவ்வொரு குளம் குட்டைகளிலேயும் நிரப்பி அந்த நீரால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும், அங்கு இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலுடைய உயரும், அங்கு இருக்கக்கூடிய மரங்கள் புதிது புதிதாக முளைக்கும், அந்த மரங்களை தேடி பறவைகள் வரும், அங்கே இயற்கை சூழல் அந்த மூன்று மாவட்டங்களிலும் இனி பூத்து குலுங்கும் என்பது எந்தவித சந்தேகமும் கிடையாது.
இத்தகைய ஒரு மாபெரும் திட்டத்தை கொண்டு வந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக முன்பு இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களையும் மறக்கவில்லை மக்கள். இப்பொழுது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் இந்த மக்கள் மறக்கவில்லை. ஏனென்றால் இந்த திட்டத்திற்கு மூல காரணம், முழு முதற் காரணம் முழுக்க முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் தான் என்பதை இன்றைக்கு அந்த மூன்று மாவட்ட மக்களும் தங்களுடைய நெஞ்சிலே நிமிர்த்தி வைத்துக் கொண்டு இன்றைக்கு நன்றிகளை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என்னதான் ஸ்டாலின் மாடல் அவர்கள் அதிமுகவினுடைய திட்டங்களுக்கெல்லாம் இவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு இருந்தாலும் அது மக்களுக்கு தெரியும், யார் கொண்டு வந்த திட்டம், யார் மக்கள் நலத்திட்டங்களை இங்கே கொண்டு வந்தார்கள், யார் மக்களுக்காக உழைக்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். அதனால்தான் மக்கள் திரண்டு எழுந்து எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவருக்கு இப்படி ஒரு பாராட்டு விழா நடத்துவது இதுதான் வரலாற்றில் முதல் முறையாக இருக்கும் என்பதை பொதுமக்களாக சேர்ந்து பாராட்டு விழா நடத்துவது, கட்சிக்காரர் நடத்தல, பொதுமக்களாக சேர்ந்து பாராட்டு விழா நடத்துவது என்பது இதுதான் வரலாற்றில் முதல் முறை என்பதை மீண்டும் இந்த தமிழக மக்கள் மத்தியில உரக்க நாங்கள் சொல்கிறோம். நன்றி.